அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் பட்டனும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்லேயோ அல்லது வேலைக்கு போகிற இடத்துலையோ அல்லது நீங்கள் அடிக்கடி கடந்து போகிற இடத்துலையோ உங்கள் மனசில் சைத்தான் பயம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற இந்த சிறு ஆயத்தை வந்து நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த முசீபத்துலேருந்து நமக்கு பாதுகாப்பு அளிப்பான். இந்த ஒரு சின்ன ஆயத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் தினமும் பதினோரு தடவை ஓதுனீங்க அப்படின்னா அந்த வீட்டின் பக்கம் சைத்தான் வரமாட்டான். அந்த அளவுக்கு பலமான ஆயத்து அது. இந்த ஆயத்து மட்டுமல்ல, உங்கள் மனசில் இருக்க பயத்தை போக்க சில வழிமுறையும் இருக்குது. இப்போ நீங்கள் தொழுகை நிற்கும்போது தொழுகையில் நடுவில் சைத்தானோட ஏதாவது தொந்தரவு இருந்தது அப்படி அப்படின்னா நீங்கள் தொழுகை நிற்கும் போது உங்கள் இடது பக்கம் திரும்பி அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இருந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டு நீங்கள் தொழுகை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஷைத்தானோட ஊசலாட்டத்துக்கு தீனுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த இடத்துல இனம் புரியாத பயம் மனசில் வருது அப்படின்னா நீங்கள் அந்த பயத்தை போக்க திகர் பண்ணுங்கள். நம்ம சிக்கி அதில் வந்து சிக்கி பயந்து பயந்துடக்கூடாது. இப்போ நம்ம அந்த ப ஆயத்தை வந்து பார்க்கலாம். அல்லாஹும்ம அஹதுன் அல்லாஹு சமத் லம் எலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இந்த துவா நீங்கள் காலை மாலை இரு நேரமும் பதினோரு தடவை ஓதி விட்டு வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஷைத்தான் ஜின் போன்ற முசிபத்துகளிலிருந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.